வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மதுரை ஹைகோர்ட்டு 7/8/2024 வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை நீதியரசர் வடமலை அவர்கள் தான் வழங்கியிருக்கிறாரு. உயில் தொடர்பாக நம்மக்கிட்ட சில வழக்குகள் இருக்குது. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டேஜில் இருக்குது. இந்த வழக்குகள் தொடர்பாக அப்பப்போ முன் தீர்ப்புகளை பார்ப்பது நம்மளுடைய வழக்கம். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிடைச்ச தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. இந்த தீர்ப்பை பார்ப்பதற்கு முன்பாக நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது என்னன்னு சொல்கிறேன். இப்போ வாதி ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறார். அது என்ன வழக்காக இருக்கட்டும், அந்த வழக்கு டிஸ்மிஸ் ஃபார் டிஃபால்ட் ஆயிடுது. வாதியின் வருகையின்மை காரணமாக வழக்கை தள்ளுபடி பண்ணிடுறாங்க. அதன் பிறகு கொஞ்ச நாள் கழித்து அந்த வாதி இரண்டாவதாக ஒரு சூட்டை போடுறார். இப்போ அந்த இரண்டாவது சூட்டை ரிஜெக்ட் பண்ண சொல்லி ஆர்டர் 7 ரூல் 11 பெட்டிஷன் போடலாமா? அப்போ முக்கியமாக நம்ம எந்த ப்ரொவிஷன்ஸுக்கு கீழே நாம் ஆர்டர் 7 ரூல் 11 ப்ளீ எடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்ககிட்ட கேட்குறேன். ஆன்சர் பண்ணுங்கள். நீங்கள் ஆன்சர் பண்ணுவதற்கு முன்பாக சிபிசியில் ஆர்டர் 23 ரூல் 1 பார்த்துக்காங்க. இந்த ஆர்டர் 23 ரூல் 1 நிறைய உட்பிரிவுகள் இருக்குது. அதாவது ஒரு சூட்டை வாதி கைவிட்டு விட்டால் அல்லது பரிகாரத்தின் ஒரு பகுதியை அவர் வேண்டாம் என்று விட்டுவிட்டால் எப்போது வழக்கில் கண்ட பிரதிவாதிகளை வாதிகளாக மாற்றலாம், எப்போ நீதிமன்றத்தின் அனுமதியுடன் ஒரு வழக்கை வித்ட்ரா பண்ணிக்கிடலாம், அப்படி வித்ட்ரா நாம் பண்ணும் பொழுது ஃப்ரெஷ் சூட்டு போடுவதற்காக நீதிமன்றத்தில் முன் அனுமதி பெறணுமா, அப்படி புதிதாக வழக்கை தாக்கல் செய்வதற்கு முன் அனுமதியை பெறாமல் நம்ம வித்ட்ரா பண்ணிட்டோம்னா ரெண்டாவதாக ஒரு சூட்டை போட முடியுமா, வாதி ஒரு வழக்கை தானாகவே மேல் நடத்தாமல் விட்டுவிட்டால் ரெண்டாவது சூட்டு அப்ளிகபிள் ஆகுமா அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே இந்த ஆர்டர் 23 சொல்லியிருப்பாங்க. இப்போ நான் கேட்ட கேள்வியும் அது தொடர்பானது தான். வாதி வழக்கை மேல் நடத்தாமல் விட்டுருந்தாரு, டிஸ்மிஸ் ஃபார் டிஃபால்ட் ஆகிடுது. பிற்பாடு இரண்டாவது ஒரு வழக்கை வாதி தாக்கல் செஞ்சால் நாம் ஆர்டர் 7 ரூல் 11 பெட்டிஷன் போட முடியுமா? அப்படி போடுற பெட்டிஷனில் நாம் என்ன கிரவுண்ட் எடுக்கணும்? வாதி போட்டிருக்க ரெண்டாவது சூட்டு சட்டப்படி செல்லாதுன்னு சொல்லி நாம் ஒரு வாதத்தை வைக்க முடியுமா அப்படிங்கிறது தான் கேள்வி.
முடிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் ஆன்சர் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தந்தை யாருடைய பராமரிப்பில் இருந்தாரோ அவர் பெயருக்கு உயிலை எழுதி வைப்பது ஏதாவது சந்தேகத்தை ஏற்படுத்துமா? ஒரு உயில் எழுதப்பட்டு ஒரு சுமார் 15 வருடங்களுக்கு பிறகு ஒரு வழக்கை தாக்கல் செய்யும்போது அந்த உயில் கண்ட விட்னஸ் விட்னஸ் பாக்ஸில் ஏறி சாட்சியம் அளிப்பதில் ஏதாவது சிறு சிறு முரண்பாடுகள் ஏற்பட்டால் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளலாமா என்பது போன்ற விஷயங்களை இந்த வழக்கில் பரிசீலனை பண்ணியிருக்காங்க. முழுக்க முழுக்க உயில் தொடர்பாக மட்டுமே இந்த வழக்கை பரிசீலனை பண்ணியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ள போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் மணிமாறன். பிரதிவாதிகள் 4 பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி முரளி, ரெண்டாவது பிரதிவாதி பாமா, மூணாவது பிரதிவாதி சப் ரிஜிஸ்டார், நாலாவது பிரதிவாதி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர். இந்த ஒன்றாவது பிரதிவாதி முரளியின் மனைவி தான் இரண்டாவது பிரதிவாதி பாமா. இந்த வாதியின் உடன் பிறந்த சகோதரர் தான் ஒன்றாவது பிரதிவாதி. அப்போ ஒரு ஃபேமிலிக்குள்ளே தான் இந்த டிஸ்பியூட் நடக்குது. இப்போ அந்த வாதியான மணிமாறன் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது பிரதிவாதி என் உடன் பிறந்த சகோதரர், ரெண்டாவது பிரதிவாதி அவருடைய மனைவி. எங்கள் அப்பா பேர் சாமிராஜ். குடும்ப சொத்துக்கள் தொடர்பாக ஒன்றாவது பிரதிவாதியான என் சகோதரர் எங்கள் அப்பா மீதும் என் மீதும் பாகப்பிரிவினை கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சார். அந்த வழக்கு சமாதானமாக பேசி முடிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் ஒரு காம்ப்ரமைஸ் டிகிரி பிறப்பிக்கப்பட்டது. அந்த காம்ப்ரமைஸ் டிகிரியின் அடிப்படையில் அவரவருக்கு கிடைச்ச பாகத்தை அவங்கவுங்க அனுப்பிச்சிட்டு வந்தோம். அந்த காம்ப்ரமைஸ் டிகிரியில் எங்கள் அப்பாவுக்கும் சொத்துக்களை ஒதுக்குனாங்க. அந்த காம்ப்ரமைஸ் டிகிரியின் அடிப்படையில் எங்கள் அப்பா சொத்துக்களை அனுபவிச்சுட்டு வந்தார். அதன் பிறகு எங்கள் அப்பா எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் 2008 இறந்து போனார். எங்கள் அப்பா இறந்த பிறகு நானும் ஒன்றாவது பிரதிவாதியும் எங்கள் அப்பாவுக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களை அனுபவிச்சுட்டு வந்தோம். இந்த சூழ்நிலையில் எங்களுக்கிடையே பிரச்சனைகள் ஏற்பட்டது. அதனால் எங்களால் ஜாயிண்டாக சொத்துக்களை அனுபவிக்க முடியலை. இதை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட ஒன்றாவது பிரதிவாதி சொத்துக்களை வில்லங்கம் செய்ய முயற்சி பண்ணார். அதனால் நான் சொத்துக்களை பிரித்து உட்பிரிவு ஏதும் செய்யக்கூடாது, பட்டா பெருமாற்றம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி வருவாய்த்துறையினருக்கு நோட்டீஸ் கொடுத்தேன். பின்னர் எனக்குரிய பாகத்தை 10/5/2015 பிரித்து கேட்டேன். பிரதிவாதி மறுத்துட்டார். அதன் பிறகுதான் தெரிஞ்சுது, எங்கள் அப்பா ஒன்றாவது பிரதிவாதிக்கு 27/5/1998 ஒரு உயில் எழுதி வைத்திருப்பது போலவும், அந்த உயிலின் அடிப்படையில் வழக்கு சொத்துக்களை ஒன்றாவது பிரதிவாதி அவர் மனைவியான ரெண்டாம் பிரதிவாதிக்கு செட்டில்மெண்ட் செஞ்சுருக்காரு அப்படிங்கிற விஷயமும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் அப்பா எழுதி வைத்ததாக கூறப்படும் 27/5/1998 தேதியிட்ட உயில் உண்மையான உயில் இல்லை, அது போலி உயில். எங்கள் அப்பா அப்படி எந்த ஒரு உயிலும் எழுதி வைக்கலை. அந்த உயிலின் அடிப்படையில் ஒன்றாவது பிரதிவாதி அவரது மனைவியான ரெண்டாவது பிரதிவாதிக்கு எழுதி வச்ச செட்டில்மெண்ட்டும் சட்டப்படி செல்லாது. இந்த வழக்கு சொத்து எங்களோட ஜாயிண்ட் பொசிஷனில் இருக்குது, சட்டப்படி இதில் எனக்கு அரைபாகம் இருக்குது, அதனால் என்னுடைய அரைபாகத்தை பிரித்து தரணும். வழக்கு சொத்துக்களை பொறுத்து எந்த ஒரு ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட்டும் வந்தால் சப்ரிஷான மூணாவது பிரதிவாதி பதிவு ஏதும் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அப்போது வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு suit for partition and permanent injunction. இந்த வழக்கிற்கு 1-2 பிரதிவாதிகள் ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாதியின் வழக்கு உண்மை அல்ல, இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் எங்கள் அப்பாவுக்கு மட்டுமே பாத்தியப்பட்ட சொத்துக்கள் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் எங்கள் அப்பா இறந்த பிறகு வாதியும் நானும் சொத்துக்களை கூட்டாக அனுபவித்து வந்தோம் அப்படின்னு சொல்கிறது உண்மை இல்லை. எங்கள் அப்பா அவருக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களை யாருடைய தூண்டுதலின் இன்றி நல்ல மனநிலையில் இருக்கும்போதே என் பெயருக்கு 27/5/1998 ஒரு உயில் எழுதி வச்சிட்டார். எங்கள் அப்பா 13/3/2008 இறந்துட்டார். அவர் இறந்த பிறகு உயிலானது ஊர்ஜிதத்துக்கு வந்து நான் தாவா சொத்துக்களை அனுப்பிச்சிட்டு வந்து என் மனைவியின் பெயருக்கு செட்டில்மெண்ட் செஞ்சுருக்கேன். இந்த வாதி எந்த காலத்திலும் எங்கள் அப்பாவை பராமரிக்கலை. எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் அவங்க இறுதி காலம் வரை என் கூடயே தான் வச்சுட்டு வந்தாங்க. நாங்கள் தான் அவங்கள பராமரிச்சுட்டு இருந்தோம். எங்கள் அப்பா எழுதி வைத்த உயில் உண்மையானது. இந்த வழக்கு சொத்தில் வாதிக்கு எந்த உரிமையும் கிடையாது. வாதிக்கு வழக்கு தாக்கல் செய்யவும் வழக்கு மூலம் கிடையாது. 3-4 பிரதிவாதிகள் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸு, அதனால் சிபிசி செக்ஷன் 18 படி அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கணும். அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பாமல் வாதி தாக்கல் செய்திருக்கும் தாவா வழக்கு சட்டப்படி செல்லாது. அடுத்ததாக வாதியின் வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடுது, அதனால் நீங்கள் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் 3-4 பிரதிவாதிகள் ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இந்த வழக்குக்கு தேவையில்லாத தரப்பினர், எங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செஞ்சு பரிகாரம் கேட்க அந்த வாதிக்கு வழக்கு மூலமே கிடையாது. சிபிசி 18 நோட்டீஸ் அனுப்பாமல் தாக்கல் செஞ்சுருக்கும் இந்த வழக்கு சட்டப்படி செல்லாதுன்னு சொல்லி அவங்க ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. வாதி தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாரு, 5 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் 4 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, 14 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. கோர்ட்டு டாக்குமெண்ட்டாக 2 டாக்குமெண்ட் குறியீடு பண்ணுறாங்க. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்கன்னா, தந்தை வந்து ஒன்றாவது பிரதிவாதிக்கு எழுதி வைத்த உயில் உண்மையானது என்று நிரூபிக்கப்பட்டிருக்கு. வாதியினுடைய வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடுது அப்படிங்கிற அடிப்படையில் சூட்டை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. அதனை எதிர்த்து வாதி முதல் மேல்முறையீடு பண்ணுறாரு. முதல் மேல்முறையீடும் டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து வாதி ஹைகோர்ட்டில் செகண்ட் அப்பீல் போகிறாரு. இந்த செகண்ட் அப்பீல் விசாரணைக்கு வர்றப்போ ஹைகோர்ட்டு ஒரு 2 இஷ்யூஸும் முக்கியமாக ஃப்ரேம் பண்ணுறாங்க. என்ன இஷ்யூஸ் அப்படின்னா, உயில் குறித்து கீழமை நீதிமன்றம் எந்த ஒரு வழக்கில் வினாவும் வணையாமல் வாதியின் வழக்கை தள்ளுபடி செய்து தீர்ப்பளிச்சிருப்பது சரியா? இரண்டாவதாக உயில் சட்டப்படி நிரூபிக்கப்பட்டுள்ளதா அப்படிங்கிற 2 விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அடுத்து கூடுதலாக ஒரு இஷ்யூஸ் என்னென்னா, தந்தை 2008 இறந்து போயிருக்காரு. அவர் இறந்ததிலிருந்து 3 வருஷத்துக்குள்ளே வாதி பாகப்பிரிவினை கோரி வழக்கு தாக்கல் செய்யலை, அதனால் வாதியின் வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடுது அப்படின்னு கீழமை நீதிமன்றங்கள் முடிவு செய்திருப்பது சரியா அப்படின்னு ஒரு இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. அப்போ கீழமை நீதிமன்றம் முக்கியமாக இதில் என்ன சொல்கிறாங்க, பார்ட்டிஷியன் சூட்டுக்கு லிமிட்டேஷன் உண்டு, தந்தை இறந்த நாளில் இருந்து 3 வருஷத்துக்குள்ளே பாகப்பிரிவினை கோரி வழக்கு தாக்கல் செய்யணும். அப்படி வாதி வழக்கு தாக்கல் செய்யாததுனால வாதியினுடைய வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வழக்கு உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. பிளைன்டிஃப் சைடு ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. அவங்க தங்களுடைய ஆர்கியூமெண்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, வழக்கு சொத்துக்கள் காம்ப்ரமைஸ் டிகிரியின் கீழ் தந்தைக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்கள். தந்தை உயிரோடு இருக்கும் பொழுதே 27/5/1998 உயில் எழுதி வைத்துள்ளதாக ஒன்றாவது பிரதிவாதி சொல்கிறார். ஆனால் அந்த உயிலானது 1/6/1998 தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது ஒரு 4 நாள் கழித்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுபோக அந்த உயிலில் ஏற்கனவே 1994 ஒரு உயில் எழுதி வைத்ததாகவும், அந்த உயிலை ரத்து செய்துவிட்டு இந்த 1998 உயிலை எழுதுவதாகவும் கூறப்பட்டிருக்கு.
1993 ஒன்றாவது பிரதிவாதி பாகப்பிரிவினை கேட்டு வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. மறு வருஷமே ஒன்றாம் பிரதிவாதி பெயருக்கு ஒரு உயில் எழுதப்பட்டு 1998 அந்த உயில் ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஆனால் முதலில் எழுதப்பட்ட உயிலை இந்த பிரதிவாதி எந்த காலத்திலும் வெளியே காட்டவே இல்லை. தந்தை 13/3/2008 இறந்து போனார். இந்த ரெண்டாவதாக எழுதப்பட்ட உயிலில் ஒன்றாவது பிரதிவாதி நண்பர்கள் சான்றொப்பமிட்ட சாட்சிகளாக கையொப்பம் செஞ்சிருக்கிறாங்க. அவங்க நீதிமன்றத்தில் ஒருவருக்கொருவர் முரண்பாடான வகையில் சாட்சியம் அளிச்சிருக்கிறாங்க. கீழமை நீதிமன்றமும் உயில் குறித்து தனியாக இஷ்யூஸ் எதுவும் ஃப்ரேம் பண்ணலை. உயிலின் பயனாளியான ஒன்றாம் பிரதிவாதியே இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 68, இந்திய வாரிசுரிமை சட்டம் பிரிவு 63 கீழ் உயில் உண்மையானது அப்படிங்கிறத நிரூபிக்கணும். இந்த 27/5/1998 உயிலில் ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருக்குது. உயில் போலியாக உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு. அப்பா உடல்நிலை சரியில்லாததை சாதகமாக பயன்படுத்தி ஒன்றாவது பிரதிவாதி உயிலை மோசடியாக உற்பத்தி பண்ணியிருக்கிறார். ஏற்கனவே நடைபெற்ற காம்ப்ரமைஸ் டிகிரியில் இந்த வாதிக்கு குறைந்த அளவு சொத்து தான் ஒதுக்கப்பட்டது. ஒன்றாவது பிரதிவாதிக்கும் தந்தைக்கும் அதிக அளவு சொத்துக்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில் எங்கள் அப்பா குறைந்த அளவு சொத்து ஒதுக்கின எனக்கு பங்கு கொடுக்காம முழு சொத்தையும் என் தம்பிக்கு மட்டும் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு நிச்சயமாக இருந்திருக்காது. அதாவது என்னை புறக்கணிச்சிட்டு சொத்து ஏற்கனவே எனக்கு காம்ப்ரமைஸில் கொஞ்சம் தான் கொடுத்துருக்குறாங்க, என்னை புறக்கணிச்சிட்டு முழு சொத்தையும் என் தம்பிக்கு கொடுக்கணுங்கிற அவசியம் எங்கள் அப்பாவுக்கு எதுவும் இல்லை. உயிலில் சாட்சி கையொப்பமிட்டிருக்க சான்றொப்பமிட்ட சாட்சிகள் எங்கள் அப்பா கைது செய்ததை பார்க்கவில்லை அப்படின்னு சாட்சியம் அளிச்சிருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி அவரது நண்பர்களின் துணையோடு உயிலை போலியாக தயாரிச்சிருக்கிறாரு. உயில் உண்மையானதில்லை. ஆனால் இந்த வாதங்கள் எதையுமே கீழமை நீதிமன்றம் தன்னுடைய கவனத்தில் கொள்ளாமல் எங்களுடைய வழக்கை தள்ளுபடி செய்து தீர்ப்பளித்திருப்பது தப்பு, அதனால் நீங்கள் செகண்ட் அப்பீலை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. இதுக்கு டிஃபெண்டன்ஸ் சைடில் என்ன பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னா, காம்ப்ரமைஸ் டிகிரியில் டிஎஸ் நம்பர் 1900 1910 ஒரு பகுதி எனக்கு ஒதுக்கப்பட்டுச்சு, ஒரு பகுதி சொத்து எங்கள் அப்பாவுக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. எங்கள் அப்பா அவரது வாழ்நாளில் 27/5/1998 என் பெயருக்கு உயிர் எழுதி வச்சிட்டார்.
அந்த உயில் எழுதி வச்சதுக்கு அப்புறமும் அவர் 10 வருஷம் உயிரோடு இருந்தார். 13/3/2008 தான் எங்கள் அப்பா இறந்து போனார். இப்படி ஒரு உயில் இருக்குது அப்படிங்கிறத நான் 2009 வாதிக்கு தெரியப்படுத்திட்டேன். எப்படின்னா, நான் வாதி பேரில் கேவிட் பெட்டிஷன் போட்டேன். அந்த கேவிட் பெட்டிஷனில் என் பேரில் உயில் இருக்குங்கிறத சொல்லியிருக்கேன். அந்த கேவிட் பெட்டிஷனுடைய நகலையும் நான் வாதிக்கு கொடுத்துருக்குறேன். அதனால் உயில் இருப்பது குறித்து வாதிக்கு 2009 வாக்கிலே நல்லா தெரியும். காம்ப்ரமைஸ் டிகிரியில் இந்த வாதியும் ஒரு பார்ட்டி. கீழமை நீதிமன்றம் உயில் குறித்து தனியாக ஒரு இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணலை அப்படிங்கிறத ஒரு கிரவுண்டாக வாதி எடுக்க முடியாது. ஏன்னா கீழமை நீதிமன்றம் உயில் குறித்து எலாபரேட்டாக விசாரிச்சிருக்கிறாங்க. மேல்முறையீடு நீதிமன்றமும் உயில் உண்மையானதா அப்படின்னு தனியாக இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. அதனால் இது எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி தான் கீழமை நீதிமன்றங்கள் வாதியோட வழக்கை தள்ளுபடி செஞ்சுருக்கிறாங்க. அதனால் நீங்கள் வாதி தாக்கல் செஞ்சுருக்கிற இரண்டாவது மேல்முறையீடை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. இப்போ ரெண்டு தரப்பு வாதங்களையும் உயர்நீதிமன்றம் கேட்டுட்டாங்க. இப்போ உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வழக்கு சொத்து காம்ப்ரமைஸ் டிகிரியில் தந்தையின் பாகத்துக்கு ஒதுக்கப்பட்ட சொத்து அப்படிங்கிறதும், வாதியும் ஒன்றாவது பிரதிவாதியும் உடன் பிறந்த சகோதரர்கள் அப்படிங்கிறதுலையும் சர்ச்சை இல்லை. காம்ப்ரமைஸ் டிகிரியில் வாதிக்கு குறைந்த அளவு சொத்தே ஒதுக்கப்பட்டதாகவும், தந்தைக்கும் ஒன்றாவது பிரதிவாதிக்கும் அதிக சொத்துக்கள் ஒதுக்கப்பட்டதாகவும் வாதி சொல்கிறார். ஆனால் அந்த வாதத்தை ஏற்க முடியாது. ஏன்னா காம்ப்ரமைஸ் டிகிரியில் அந்த வாதி ஒரு பார்ட்டி, அந்த காம்ப்ரமைஸ் டிகிரியில் அந்த வாதியும் ஒரு சைனை போட்டிருக்காரு. அந்த சமயத்திலேயே வாதி எனக்கு குறைந்த அளவு சொத்து ஒதுக்குறீங்க, அதனால் அந்த காம்ப்ரமைஸ் டிகிரியை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு ஒரு அப்ஜெக்ஷனை பண்ணியிருக்கணும். ஆனால் இவர் சைனு போட்டு அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரு. ஒருவேளை அந்த காம்ப்ரமைஸ் டிகிரியில் திருப்தி இல்லை என்றால் இவர் மேல்முறையீடு செஞ்சுருக்கணும். ஆனால் அவர் அப்ஜெக்ஷனும் பண்ணலை, மேல்முறையீடும் பண்ணலை. ஆனால் இப்போ வந்து காம்ப்ரமைஸ் டிகிரியில் எனக்கு குறைந்த அளவு சொத்து தான் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வாதம் வைப்பதை வந்து ஏற்க முடியாது. தந்தையும் தாயும் ஒன்றாவது பிரதிவாதியுடன் தான் தங்களுடைய இறுதி காலம் வரை வசித்து வந்தார்கள் அப்படிங்கிறத வாதி மறுக்கலை. உயில் குறித்து 2009 தேதியிலேயே வாதிக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கு. எப்படின்னா, ஒன்றாம் பிரதிவாதி 2 கேவியேட்டு போட்டிருக்காரு. அந்த கேவியேட்டில் உயிலை மென்ஷன் பண்ணியிருக்காரு. கேவியேட் பெட்டிஷனுடைய நகல் இந்த வாதிக்கும் அனுப்பப்பட்டிருக்கு. எனக்கு வாதி அனுப்பின கேவியேட் பெட்டிஷன் கிடைக்கல அப்படின்னு வாதி சொல்லலை. கீழமை நீதிமன்றம் உயில் குறித்து தனியாக இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணலை அப்படின்னு சொல்லி வாதி ஒரு ஆர்கியூமெண்ட்டை வைக்க முடியாது. ஏன்னா உயில் உண்மையானதா இல்லையாங்கிறத கீழமை நீதிமன்றம் முழுமையாக பரிசீலனை பண்ணியிருக்காங்க. மேல்முறையீட்டு நீதிமன்றமும் உயில் குறித்து தனியாக இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணியிருக்கு. தாயும் தகப்பனும் ஒன்றாம் பிரதிவாதியின் பராமரிப்பில் தான் தொடர்ந்து இருந்துட்டு வந்திருக்காங்க. அதனால் ஒன்றாம் பிரதிவாதி மேல் இருந்த அன்பு மற்றும் பாசத்தின் காரணமாக அந்த உயில் எழுதப்பட்டிருக்கு. தந்தையும் தாயும் ஒன்றாம் பிரதிவாதியின் பராமரிப்பில் இல்லை அப்படின்னு வாதி வாதாடலை. உயிலில் கண்ட அட்டஸ்டிங் விட்னஸ் வந்து பிரதிவாதி தரப்பில் 2-3 சாட்சிகளாக விசாரிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க சின்ன சின்ன முரண்பாடுகளை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது உயில் எழுதப்பட்டு 15 வருடங்களுக்கு பிறகு அவங்க விட்னஸ் பாக்ஸில் ஏறுறாங்க. அப்படி ஏறும்பொழுது அக்யூரேட்டாக நடந்த விஷயங்களை சொல்ல முடியாது. ஆனால் விட்னஸ் 2 பேரும் தந்தை உயிலில் கையொப்பம் செய்ததை தான் கண்ணால் பார்த்ததாக ஒன்று போல சாட்சியம் அளிச்சிருக்கிறாங்க. சின்ன சின்ன முரண்பாடுகளை கவனத்தில் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. விட்னஸை குறுக்கு விசாரணை செய்யும்போது உயில் ஃப்ராடாக தயாரிக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி கேள்வி எதையும் வைத்து இந்த வாதி தரப்பில் குறுக்கு விசாரணை எதுவும் செய்யலை. உயில் 1998 எழுதப்பட்டிருக்கு. தந்தை 2008 இறந்திருக்காரு. அம்மா சுமார் 12 வருடங்கள் பிறகு இறந்திருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் வாதி உயில் குறித்து எவ்வித ஆட்சேபனையும் பண்ணலை. 2009 உயில் குறித்து வாதிக்கு தெரிய வந்திருக்கும் நிலையில் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும், எடுக்கலை. அதே நேரத்தில் கீழ்மை நீதிமன்றம் தந்தை இறந்ததிலிருந்து 3 வருடங்களுக்குள்ள பாகப்பிரிவினை கோரி வாதி வழக்கு தாக்கல் செஞ்சிருக்க வேண்டும். அப்படி வாதி வழக்கை தாக்கல் செய்யாததுனால வாதியுடைய வழக்கு லிமிட்டேஷன் அடிபடுதுன்னு ஒரு ஃபைண்டிங் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அது தப்பு. பார்ட்டிஷன் சூட்டுக்கு லிமிட்டேஷனே கிடையாது. ஆனால் உயில் இருப்பது குறித்து 2009 வாதிக்கு தெரியப்படுத்தியாச்சு. அப்படி என்றால் வாதி அதிலிருந்து 3 வருஷத்துக்குள்ளே வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கிறோம். இந்த ஆஸ்பெக்டில் லிமிட்டேஷன் அடிபடுது. பாகப்பிரிவினை வழக்குக்கு லிமிட்டேஷன் கிடையாது. ஆனால் பிரதிவாதி பெயரில் உள்ள உயில் குறித்து வாதிக்கு 2009 தெரியும். அப்போ அதிலிருந்து 3 வருஷத்துக்குள்ளே வாதி வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கணும். அந்த உயில் சட்டப்படி செல்லாதுன்னு ஒரு டிக்ளரேஷனை கேட்டிருக்கணும். ஆனால் அப்படி கேட்டு வழக்கு தாக்கல் செய்யலை. அதனால் வாதியுடைய வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடுது. தந்தை ஒன்றாவது பிரதிவாதியின் பெயருக்கு எழுதி வைத்த உயில் உண்மையானது என்று நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால் இதில் எந்த சந்தேகமும் இல்லை. உயில் உண்மையான உயில். அதனால் வாதியினுடைய வழக்கை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி இந்த வாதி தாக்கல் செஞ்சுருக்கிற செகண்ட் அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணி உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? முழுக்க முழுக்க உயிலுக்கு சாதகமாக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இந்த தீர்ப்பில் முக்கியமாக நான் தெரிந்து கொண்ட விஷயம் என்ன அப்படின்னா, தந்தையும் தாயும் யாருடைய பராமரிப்பில் இருந்தார்களோ அவர்கள் மீது இருந்த அன்பு மற்றும் பாசத்தின் காரணமாக உயில் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு நாம் வாதாடலாம். இப்போ ஒருத்தர் பேருக்கு உயில் எழுதி வச்சிடுறாங்க. அந்த உயிலில் என்ன சொல்லுவாங்க? நீ தான் என்னை பராமரிச்சுட்டு வர்ற அப்படின்னு உயிலில் சொல்லியிருப்பாங்க. அந்த விஷயத்தை நாம் நீதிமன்றத்தில் நிரூபித்தால் உயில் உண்மையானதுன்னு அனுமானிக்கலாம். அதே நேரத்தில் சம்மந்தப்பட்டவர் பராமரிக்கலை, நான் தான் பராமரித்தேன் அப்படின்னு எதிர்பார்ட்டி எவிடன்ஸ் கொடுத்தாருன்னா உயில் மோசடியானது அப்படின்னு அனுமானிக்கலாம். அப்போ யாருடைய பராமரிப்பில் உயிலை எழுதி வைத்தவர் தன் இறுதி காலம் வரை வசித்து வந்தாரோ அவர்கள் பெயருக்கு எழுதப்படும் உயிலை சந்தேகிக்க முடியாது அப்படிங்கிறது இந்த தீர்ப்பு ரொம்ப கிளியராக பேசுது. இரண்டாவதாக, உயிலில் கண்ட விட்னஸ் ஒரு 15-20 வருஷம் கழித்து நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிக்கும் பொழுது அவங்க சொல்லுகிற சாட்சியங்களில் ஏற்படுகிற சிறு சிறு முரண்பாடுகளை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உயிலை எழுதி வைத்தவர் சாட்சி கையொப்பம் இட்டிருப்பதை இந்த அட்டஸ்டிங் விட்னஸ்கள் கட்டாயமாக பார்த்திருக்க வேண்டும். அந்த ஒரு சம்பவம் இருந்தாலே போதும், உயில் நிரூபிக்கப்பட்டு விட்டதாக கருதலாம் அப்படின்னு இந்த தீர்ப்பு முக்கியமான அந்த விஷயத்தை பேசுது. மூன்றாவதாக ஒரு விஷயத்தை என்ன பேசுது அப்படின்னா, பார்ட்டிஷனுக்கு லிமிட்டேஷன் இல்லை, ஆனால் உயில் இருப்பது குறித்து முறையாக வாதிக்கு தெரியப்படுத்திவிட்டால், அப்படி தெரிய வந்ததுலேருந்து 3 வருஷத்துக்குள்ளே அவர் கண்டிப்பாக வழக்கு தாக்கல் செய்யணும். அப்படி வழக்கு தாக்கல் செய்யவில்லை என்றால் அது லிமிட்டேஷனில் அடிபடும் அப்படிங்கிற மிக முக்கியமான விஷயத்தையும் இந்த தீர்ப்பு சொல்லுது. ஆக மொத்தத்தில் இந்த 3 விஷயத்தையும் நாம் இந்த தீர்ப்புலேருந்து தெரிஞ்சுக்கலாம். நிறைய உயில் சம்மந்தப்பட்ட வழக்குகளில் இது போன்ற பிரச்சனைகள் தான் வரும். அங்கே என்ன எழுதியிருப்பாங்க? 4 பிள்ளைகள் இருக்கும், ஒரு பிள்ளைகளுக்கு உயில் எழுதி கொடுக்கும்போது நீ தான் என்ன பராமரிச்சுட்டு வந்தேன்னு எழுதியிருப்பாங்க. உண்மையிலே பராமரித்தாரா? அப்போ அவர் யாருடைய பராமரிப்பில் இருந்தார்? அவருடைய இறுதிச்சடங்கு எங்கே நடந்துச்சு? இந்த கேள்விகள்லாம் அப்போ முக்கியமான கேள்விகள். உயில் இருப்பது சம்மந்தப்பட்ட உடன் பிறந்தவர்களுக்கு தெரியுமா? எப்படி தெரியும்? நீ எப்படி தெரியப்படுத்தின அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இல்லைன்னா நாம் உயில் இருக்கிறதே எங்களுக்கு தெரியாது, ரகசியமாக உள்ளே வச்சுக்கிட்டான் அப்படின்னு சொல்லி நாம் ஒரு பிளியை எடுக்கலாம். இது போன்ற விஷயங்களுக்கு இந்த தீர்ப்பு நிச்சயமாக பயன்படும். ஏன்னா உயில் குறித்து நிறைய வழக்குகள் நீதிமன்றங்களில் தாக்கல் செய்யப்படுகிறது. அது போன்ற வழக்குகளுக்கு இந்த தீர்ப்பு கட்டாயமாக பயன்படும். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் இந்த தீர்ப்பு பயன்படும். நன்றி.